இந்த வீடியோட முதலாவது வினா 2017-24 காட்டப்பட்டுள்ள உருவில் F1, F2, F3 ஆகியன XY தளத்தில் உள்ள புள்ளி ஓவில் தாக்குகின்ற மூன்று விசைகளின் நிலைத்த காவிகளை வகை குறிக்கின்றன. FO ஆனது புள்ளி O பற்றி அதே XY தளத்தில் சுழலும் ஒரு விசையை வகை குறிக்கும் காவியாகும். காவி FO ஆனது தீட்டா சமன் 0, 90, 180 என்னும் கோணங்களில் இருக்கும்போது பின்வருவனவற்றுள் எது விலையுள் காவியின் திசையை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிக்கின்றது? அப்போ இந்த கேள்வி செய்கிறதுக்கு முதல் நாங்கள் ஒவ்வொரு கோணத்திலும் எஃப்ஓட விலையுள்ள காண்றதுக்கு நாங்கள் தனித்தனியாக காணாமல் முதல்ல இந்த F1, F2, F3 ஆகியவற்றின் முழு விசைகளினதும் விலையுள் எங்கே இருக்கின்று பார்ப்போம். ஏன்னா அது ஃபிக்ஸடான விசைகள் தானே. அப்போ அதர விலையுள் எங்கே இருக்கின்று பார்த்தோம்டா முதலாவது இந்த F1ஐயும் F3ஐயும் நாங்கள் சுருக்கேலும் பாருங்கள். F3 வந்துட்டு 3 பாக்ஸ் ஃபுல்லாக காணப்படுது. F1 ஆனது 2 பாக்ஸும் அரைவாசியும், அப்போ 2.5 பாக்ஸ். இது எதிர் எதிரில் தாக்குறதால நாங்கள் கழிச்சோம்னா பேலன்ஸாக F3 பக்கம் ஒரு அரை பாக்ஸில் விசை மிஞ்சும். ஆகவே நான் சமனான விசைகளை வந்துட்டு கழிச்சுட்டுண்டா. இப்போ பாருங்க, இந்த விலையுலான விசை நான் F5 எடுக்கேன். இந்த F5க்கும் இந்த F2க்கும் விலையுள் என்ன வரும்? அதாவது இப்போ நான் இதை ஒரு இணைகரமாக, அதாவது இணைகரம்னா இங்கே செவ்வகம் வரும், பூர்த்தி செஞ்சேன்னா விலையுள்ள திசை எப்படி காணப்படும்? இந்த திசையில் காணப்படும். இப்போ FO வந்துட்டு பூஜ்ஜியத்தில் இருந்தால் எப்படி வரும்? FO பூஜ்ஜியத்தில் இருக்கின்ற அந்த விசையில திசை இப்படி குறிக்கணும். இப்போ இது ரெண்டு விலையில் எங்கால வரும்? இப்போ நான் இதுக்கு சமனாக இங்கே நீட்டுறேன், சமனான தூரம். அப்போ இது 1.5 பாக்ஸ். ஆகவே இங்கே 1.5 பாக்ஸ் வர மாதிரி நீட்டினேன்டா இப்போ இங்கே வரப்போது அப்போ இந்த மூளை விட்டுல போகிற இது வந்துட்டு விளைவு செய்கிற திசை இந்த காட்டப்பட்ட திசையில் அமையும். ஆகவே முதலாவது FO பூஜ்ஜியத்தில் இருந்தால் இப்படி ஒரு திசையில் அமையும் விளைவு. சரி, அடுத்ததை பார்ப்போம். FO வந்துட்டு இப்போ 90 பாகையில் இருக்கான். 90 பாகையில் இருந்தால் எப்படி வரும்னு பார்ப்போம். அதாவது 1.5. அப்போ இந்த விசை வந்துட்டு இப்படி காணப்படுது. இந்த எஃப்ஓட பருமன் வந்துட்டு ஒரு பாக்ஸும் ஒரு அரை பாக்ஸுக்கும் இந்த நீளம் காட்டப்பட்டிருக்கு. ஆகவே அதுக்கு சமனாக நாங்கள் குறிப்போம். ஆகவே இந்த அரை பாக்ஸுக்கும் ஒரு பாக்ஸுக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் நீட்டுவோம். நீட்டினோம்டா இதை பூர்த்தி செஞ்சோம்டா இப்போ வந்துட்டு விளைவில் விசைகிற திசை எங்கால பக்கம் இங்கால. ஆகவே இதான் இப்போ விளைவில் விசைகிற திசை ஆர். அப்போ விளைவில் விசைகிற திசை 90 பாகையில் இருக்கும்போது காட்டப்பட்ட திசையில் வரும். இது ரெண்டையும் வச்சு நாங்கள் ஆன்சர் எடுக்கலும் பாருங்கள். இந்த திசையிலண்டா ரெண்டாவது மூன்றாவது ஆன்சர் சரி, நாலாவது ஆன்சரும் சரி. இப்போ மேல் நோக்கிய திசையிலன்னு சொன்னால் ரெண்டாவது ஆன்சர் சரி, மூன்றாவது பிழை வராது, ஐந்தாவதும் பிழை வராது. ஆகவே ரெண்டாவது ஆன்சர் தான் சரியானது. இருந்தும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்போ FO வந்துட்டு எங்கால் எடுக்கட்டாம் 180 பாகை என்று சொன்னால் இப்படி இதானே டீட்டா, இதான் டீட்டா கோணம். டீட்டா 90ண்டா இப்படி வரும், 180ண்டா இங்கால வரும். ஆகவே 180 பக்கம் 1.5.
இப்போ இதர விலையுள்ள திசை எப்படி வரும்? நாங்கள் இணைகரத்தை பூர்த்தி செஞ்சோம்னா இதே திசையில் வரும், அதாவது இந்த திசையில் வரும் 180க்கு. ஆகவே ரெண்டாவது ஆன்சர் சரியானது. அடுத்த வினா 2018 12 A B C D E ஆகியன ஒரு ஏயில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு பொருளின் மீது தாக்குகின்ற சம பருமனுள்ள 5 ஒரு தள விசைகளாகும். பின்வரும் வரைபடங்களில் எது இவ்விசைகளின் விளையுளின் திசையை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிக்கின்றது? ஆகவே ஒரு தளத்தில் தாக்குற விசைகள் தான் தரப்பட்டுகிற ABCDE. இதில் பாருங்க, பியும் இயும் சமனான பருமன் உள்ள எதிரெதிர் திசையில் இந்த உடலில் தாக்குது. இது திருப்பத்தை ஏற்படுத்துமே தவிர இந்த ரெண்டு விசைகளையும் கருதும் போது விலையில் வந்துட்டு என்னங்கிரும் பூச்சியமாகிடும். ஏன்? எதிரெதிர் திசையில் சமனான பருமன். ஆகவே நாங்கள் பியையும் இயையும் வெட்டினோம்டா சியும் டியும் ஒரே திசையில் தாக்குற ரெண்டு விசைகள், ஏ வந்துட்டு அதுக்கு செங்குத்தாக தாக்குற விசை. ஆகவே நான் இந்த XY தளத்தை பாருங்க போடுறேன். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சுன்னு சொன்னால் இப்போ நான் சிங்கிற இதை விசையை குறிக்கேன் இதே திசையில், டிங்கிற விசையை குறிக்கேன் இதே மாதிரி. அதே மாதிரி ஏ வந்துட்டு அது எல்லாத்துக்கும் செங்குத்தாக காணப்படுது. ஆகவே ஏ வந்துட்டு ஒரு பருமன். ஆகவே இது எஃப்னு சொன்னால் இது என்ன ஆகும்? ரெண்டும் சேர்த்து 2F ஆக இருக்கும். இது சமனான பருமன் உள்ளங்கிறதால நாங்கள் F2Fன்னு எடுக்கலாம். சரி, தரவுல தந்திருக்காங்க. ஆகவே F2Fன்னு சொன்னால் இதர விளைவில் எப்படி வரும்? நான் இப்போ ஒரு இணைகரத்தை பூர்த்தி செஞ்ச வார விளைவில் தான் இதர விளைவில். ஆகவே தரப்பட்ட விளைவில் வந்துட்டு இந்த திசையில் காணப்படும். இந்த திசையை காட்டுற கிராஃப் வந்துட்டு முதலாவது இல்லாத மேல் நோக்கி, ரெண்டாவது இல்லை, மூன்றும் வராது, நாலாவது சரி, ஐந்து இல்லை திசை, ஐந்தில் திசை பிள்ளையாக போடப்பட்டிருக்குது. அடுத்த வினா 2018 28 5L நீளமும் 5M திணிவும் உள்ள ஒரு சீரான பரமான நேர்பலகை சீரானது. ஆகவே திணிவு மையம் நடுப்புள்ளியில் காணப்படும். 2L இடைத்தூரத்தில் உள்ள இரு தாங்கிகளின் மீது உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு கிடையாக தாங்கப்பட்டுள்ளது. எம் திணிவுள்ள தீந்தை பூசும் ஒருவர் தனது தீந்தை வாளியையும் காவிக்கொண்டு முழு பலகை நீளத்திலும் நடக்க வேண்டியுள்ளது. பலகை புரளாதவாறு அவர் காவி கொண்டு செல்லத்தக்க தீந்தை வாளியின் உயர்ந்தபட்ச திணிவு. ஆகவே இவர் காவி கொண்டு செல்ற நேரம் இவர திணிவு சக தீந்தை வாளியிட திணிவு நாங்கள் எம் நோட்டுன்னு எடுப்போம். ரெண்டும் சேர்ந்த திணிவு தான் தாக்க போதும். இப்போ பார்ப்போம், இவர் இந்த ரெண்டு ஆப்புக்களுக்கு அதாவது ரெண்டு தாங்கிகளுக்கு நடுவில் இருக்கும் போது இவருக்கு பலகை வந்துட்டு புரளாது. ஏனென்றால் இது ரெண்டுமே அவரை திணிவை தாங்கும் மறுதாக்கம் உருவாக்கி. ஆகவே இவர் எப்போ வந்து பலகை பெறல சான்ஸ் இருக்கின்றா இந்த தாங்கிகளுக்கு வெளியே பயணிக்கிற டைமில். இதில் பார்ப்போம், ஒரு பக்கம் ஒரு சைடுக்கு எல் நீளம், இன்னொரு சைடுக்கு 2L நீளம். ஆகவே எதிர் அந்தத்துக்கு போனால் இவர் புரள்றதுக்கான சான்ஸ் கூடன்னு பார்த்தா எது இப்போ ஒரு திணிவை கொண்டு நாங்கள் எல் தூரத்துக்கு போகிறாரு, இன்னொரு திணிவை கொண்டு இந்த 2Lங்கிற இந்த பேலன்ஸ் நீளம் முழுவதுக்கும் போகிறாரு.
இதில் எதில் சான்ஸ் கூடன்னு பார்த்தோம்னா இந்த எல் நீளத்தில் சான்ஸ் குறைய. ஏன் இப்போ உதாரணமாக எம்முங்கிற திணிவு தான் மொத்தமாக போகுதுண்டா, இப்போ இந்த தீந்தைவாளிட இந்த பக்கத்தில் இருக்கிற தாங்கி பற்றி இவர் உருவாக்க போகிற திருப்பம் எத்தனை? எம் இன்டூ எல்லாக வரப்போகுது. ஆனால் அதே எம் திணிவை இவர் இந்த அந்தத்துக்கு கொண்டு போனாருந்தா எம் இன்டூ என்ன வரப்போகுது? இவர் உருவாக்கக்கூடிய திருப்பம் எம் இன்டூ 2L வரப்போகுது. திருப்பம் கூடங்கிறதால கூடுதலாக திருப்பத்தை உருவாக்கி இங்கால பக்கம்தான் புரள்றதுக்கான சான்ஸ் கூட. ஆகவே நாங்கள் இப்போ தீந்தைவாளி கொண்டு செல்லக்கூடிய தீந்தைவாளி உயர்ந்தபட்ச திணிவை பார்க்கறதுக்கு நாங்கள் எந்த சைடு எடுக்கணும்னு சொன்னால் இந்த கூடுதலான திருப்பம் ஏற்படக்கூடிய புள்ளியில் எவ்வளவு திணிவு எடுக்கணுமோ அந்த திணிவை நாங்கள் கல்குலேட் பண்ணோம்டா அதை விட குறைஞ்ச திணிவு தான் அவர் கொண்டு போகணும். அப்போ அதான் மேக்சிமம் திணிவாக இருக்கும். ஆகவே நான் இப்போ எடுக்கக்கூடிய சைடு அந்த இது ஏன்னு எடுக்கன், இது பின்னு எடுக்கன். பி சைடுக்கு தான் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், பி சைடில் அந்தத்தில் அவர் நிற்கிற மாதிரி நான் கற்பனை செய்ய போகிறேன். ஆகவே இப்போ இவர் பாருங்க, பி சைடு இருந்த அந்தத்தில் இருக்கும்போது இவர் எம்ஜியும் தாக்கும், தீந்தைவாளிட எம்ஜியும் தாக்கும். நான் மொத்தமாக எம் நோட் என்று கணிச்சேன்டா எம் நோட் ஜிங்கிற விசையை தாக்க போகுது. எங்களுக்கு தெரியும் இவர் நடுப்பகுதியிலெல்லாம் இருக்கிற டைம்ல இவருக்கு என்ன செய்யும், ரெண்டு அதாவது ஆப்புக்களாலேயும் மறுதாக்கம் வரும். R1 இதால் வரக்கூடிய மறுதாக்கம் R2 என்று வரப்போகுது. அதே இது பலகையிட திணிவு சரியாக 2.5 L நீளத்தால் இதர திணிவு 5 mg, பலகையிட திணிவு 5 mgங்கிற நிறை விசை தாக்கும். இப்போ பார்ப்போம், இவர் இந்த தொங்கல் பிங்கிற முனைக்கு அந்தத்துக்கு பயணிக்காருன்னு சொன்னா இவர் மேக்சிமம் திணிவை கொண்டிருக்காருன்னு சொன்னா இந்த திணிவு என்ன செய்யும், படிப்படியாக இந்த எம்ஜியால் ஏற்படுத்தப்படுற முறுக்கத்தை விட விஞ்சி இந்த பலகையை திருப்ப எத்தனிக்கும். இந்த பலகையை புரட்ட எத்தனிக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் R1 பெருமானம் என்ன, 0. ஏன் இது தச்சிலைக்காது. எது பற்றி இவர் சுழல போறாரு, இந்த R2ங்கிற திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ரெண்டாவது தாங்கியில் தான் இவர் சுழற்சியை ஏற்படுத்த போறாரு. ஆகவே சுழல்ற அந்த மட்டுமட்டான சந்தர்ப்பத்தில் இந்த R1 0 என்று நாங்கள் எடுக்கணும். சரி, இப்போ பார்ப்போம், ஏன் அது தொடுகையிலேக்கு அது மட்டுமட்டாக கிளம்பும். இப்போ இதில் பாருங்க, இந்த R2 பற்றி இப்போ இவர் திருப்பம் எடுக்க கூட்டால நான் இப்போ R2 பற்றி திருப்பம் எடுக்க போகிறேன். திருப்பம் எடுத்தேன்னா எனக்கு R2ங்கிற விலையுள் விசை தேவைப்படாது. அப்படின்னு சொன்னால் இப்போ R2 பற்றி திருப்பம் எடுக்க கூட்டால இங்கே இடைஞ்சுழியாக தாக்குறது எது, 5 mgங்கிற பலகையிட திருப்பம். அதே மாதிரி எம் நோட் ஜிங்கிறது வந்துட்டு வலஞ்சுழியாக தாக்குது. இது ரெண்டும் சமப்படுற நேரம் தான் சமநிலை சாத்தியம். ஆகவே எம் நோட் ஜி எப்போ கூடுமோ அந்த சந்தர்ப்பத்தில் பலகை புரள எத்தனிக்கும். சரி, இப்போ நான் திருப்பத்தை நான் எடுத்தேன்டா, ரெண்டாவது தாங்கில நான் திருப்பம் எடுத்தேன்னு சொன்னால் 5 mgங்கிற பலகையிட நிறைவிசை எவ்வளோ டிஸ்டன்ஸஸ் ஆக போகுது பார்ப்போம். மொத்தமாக இந்த நீளமே 3L, இந்த தூரம் வந்துட்டு 2.5 L. ஆகவே இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன வரும், 0.5 L ஆக இருக்கும். ஆகவே 0.5 L, அதாவது அரை L by 2, L by 2ங்கிற டிஸ்டன்ஸை தாக்க போது சமன் இந்த எம் நோட் ஜின்னு நாங்கள் காண வேண்டிய திணிவு எவ்வளோ டிஸ்டன்ஸில் தாக்க போதோ 2L. சரி, ஆகவே எல் எல் வெட்டுப்பட்டு போயிடும், ஜி ஜி வெட்டுப்பட்டு போயிடும். ஆகவே எம் நோட்டுன்னு வரப்போகிற மேக்சிமம் திணிவு 5/4 எம் ஆக இருக்க போகுது. ஆனால் இங்கே வந்துட்டு இது மனிதண்டையும் தீந்தை வாலிட ரெண்டுட திணிவும் சேர்த்து தான். ஆகவே மனிதண்ட திணிவை நாங்கள் எம்ங்கிறத கழிச்சோம் என்றால் இது 4 பொதுவாக எடுத்தோம்னா 4 மேல் 4 என்று வரும். ஆகவே 5m minus 4m எம்மின் கீழ் 4. ஆகவே m/4ங்கிற திணிவு தான் மேக்சிமம் திணிவாக இருக்க போகுது. அதாவது தீந்தை வாலிட திணிவு. இந்த தீந்தை வாலிட திணிவு M4ஐ விட கூடி நிச்சாமன்னு சொன்னால் இந்த பி சைடுக்கு அவர் போகல, போனால் விசை திருப்பம் கூடி புரண்டுடும். ஆகவே பலகை சமநிலையில இருக்காது. இப்போ பார்ப்போம் பாருங்க, உங்களுக்கு டவுட் வந்துட்டுன்னா நான் உங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி நான் விளங்கப்படுத்துகிறேன். இவர் இப்போ இதே மனிதன் இந்த ஏ சைடுக்கு போனார்னா அவர் தாங்கக்கூடிய மேக்சிமம் திணிவை பார்ப்போமா? அவர் அந்த திணிவு உண்மையை இது இப்படி பார்க்க தேவையில்ல, டைம் வேஸ்ட் இருந்தும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்துட்டு எம் நோட் ஜின்னு எடுக்க நான் மட்டுமட்டாக புரள்ற சந்தர்ப்பத்தில் இந்த முதலாவது தாங்கி இருக்குதானே, அதில் உருவாக்குற மருதாக்கம் R1 ஆக இருக்கும். ஆனால் R2ஓட மருதாக்கம் பூஜ்ஜியமாக இருக்கும். ஏன் மட்டுமட்டாக புரள்ற மேக்சிமம் திணிவு. இப்போ இந்த எம் நோட் ஜிங்கிறது எல் தூரத்தை தாக்குது. ஆகவே M naught G into L சமன் அங்கால பலகையிட 5 mgங்கிற திணிவு எவ்வளோ டிஸ்டன்ஸில் திருப்பத்தை ஏற்படுத்தும்? 2.5 இது மொத்த நீளம். அதில் இந்த எல் நீளத்தை கழிச்சா 1.5, அதாவது 3/2 எல் நீளத்துக்கு தாக்குது. எல் எல் போயிடும், ஜி ஜி போயினுச்சுண்டா. இப்போ பார்ப்போம் எம் நோட்ங்கிறது என்னவாக வரும்? 5 3 15, 15 2 எம் ஆக இருக்கும். இதில் நாங்கள் மனிதன திணிவு எம்மை கழிச்சோம்னா எத்தனை வரும்? ஆகவே 2 பொதுவாக போட்டோம்னா 2 மேல் 2, ஆகவே 13 எம்மின் கீழ் 2, அதாவது 6.5. அப்போ 6.5 எம்ங்கிறது நாங்கள் ஏ பக்கம் கொண்டு போனோம்னா மேக்சிமம் கொண்டு போகலாம், விளங்குதா? ஆனால் பி பக்கம் மேக்சிமம் கொண்டு போகலாம் 0.25 எம் தான். இப்போ சொல்லுங்க, நான் இப்போ இந்த தீந்தை வாலிட உயர்ந்தபட்ச திணிவு நான் ஏ சைடுக்கு போன கல்குலேட் பண்ண இந்த 6.5ங்கிறத எடுத்த நான் சொன்னால் நான் அதே திணிவை கொண்டு போய் பி சைடுக்கு போகலுமா? போகல. ஏன் பிறன்றும். ஏன்னா பி சைடுக்கு மேக்சிமம் கொண்டு போகலாம் 0.2 எம் திணிவு தான். அதனால தான் நான் ஆக ஃபஸ்ட்டுக்கு பிங்கிறது தான் வரும். பி சைட் தான் தூரம் கூடங்கிறதால அதில் தான் நாங்கள் மேக்சிமத்தை கண்டெடுக்கணும். ஆனால் பியில் நான் இப்போ 0.25 எம்ங்கிறத கொண்டு போகிறேன்னு நான் முடிவு எடுத்தேன்டா அதை நான் ஏ சைடுக்கும் கொண்டு போகலாம். ஏன் ஏ சைடுக்கு மேக்சிமம் 6.5 தாங்கும். ஆகவே அது கட்டாயம் 0.25ஐயும் தாங்கும். ஆகவே ஆன்சர் வந்துட்டு m/4 ஐந்தாவது ஆன்சர். பாருங்கள், எங்களுக்கு நாங்கள் இந்த ஆன்சரும் எடுத்திருப்போம், அந்த ஆன்சரையும் தந்திருக்கு 13 2 எம்ஐ விளங்குதா?
அடுத்த வினா 2022 இரண்டாவது, ஒரு பொருளின் மீது தாக்கும் இரு ஒரு தள விசைகளின் பருமன்கள் 11 5 ஆகும். பின்வரும் பெருமானங்களில் எந்த பெருமானம் விலையுள் விசையின் பருமனுக்கு சமனாக இருக்க மாட்டாது? ஆகவே ரெண்டு விசைகளோட விலையுள் காண்ற டைமில் 11 நியூட்டன் 5 நியூட்டன், அதில் மேக்சிமம் விசை தாக்கும் அந்த பொருள ரெண்டுமே ஒரே திசையில் தாக்கினா, ஆகவே ஒரே திசையில் தாக்கினா ரெண்டுமே என்ன செய்யும்? கூட்டுப்படும். ஆகவே விலையுள் விசை ஆர் மேக்சிமம் வந்துட்டு 11 சக 5 16 நியூட்டனாக இருக்கும். அதே போல் ஆர் மினிமம் வந்துட்டு எதிரெதிர் திசையில் தாக்குறதா இருக்கும். ஆகவே மினிமம் வந்துட்டு என்ன? 5 நியூட்டன், இங்கால 11 நியூட்டன் எதிரெதிர் திசையில் தாக்கினால் ஆர் மினிமம் வந்துட்டு 11ல் 6 5 போனால் 6 நியூட்டன். ஆகவே விசையிட பெருமானம் 6 நியூட்டனுக்கும் விலையில் விசையிட பெருமானம் 6 நியூட்டனுக்கும் 16 நியூட்டனுக்கும் இடைப்பட்டதாகத்தான் காணப்படும். ஆகவே தரப்பட்ட ஆன்சரில் 16 நியூட்டன் சரி, 9 நியூட்டன் சரி, 7 நியூட்டன் வரும், 6 நியூட்டன் வரும், 5 வருமா? வராது. ஆகவே ஆன்சர் ஐந்தாவது.